அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு மரியாதைக்குரிய தமிழ்நாடு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் senthil balaji மற்றும் தமிழ்நாட்டுடைய வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவருடைய அமைச்சர் பதவிகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு பேரும் வந்து பதவி தமிழ்நாட்டுடைய இன்னும் கூடுதலாக இருக்கக்கூடிய ரெண்டு அமைச்சர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. புதிதாக இன்றைக்கு அமையிருக்கிற தமிழ்நாடு அமைச்சரவையில் ஏற்கனவே அமைச்சராக இருந்து அமைச்சர் பதவி பறிக்கப்பட்ட மனோ தங்கராஜ் அவர்கள் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்கார் அப்படிங்கிற செய்தி குறிப்புகள் வெளிவந்திருக்கிறது. இவர்களிடமிருந்த அமைச்சர் பதவி ஏன் பறிக்கப்பட்டுச்சு, இதனுடைய பின்னணி என்ன, யார் யாருக்கு என்னென்ன துறைகள் மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
பொன்முடியுடைய அமைச்சர் பதவி ஏன் பறிக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி திமுகவுடைய செல்ல பிள்ளையாக பல கட்சி பழமசு அப்படின்னு அவர் சொல்லுவாங்க, அஞ்சு கட்சி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. திமுகவில் தன் வாழ்க்கையை தொடங்கி அப்புறம் மதிமுக ஆரம்பிச்சோடனே மதிமுகவுக்கு போய் அப்புறம் அதிமுக எம்எல்ஏவாகி எடுத்த உடனே அமைச்சராகி அதுக்கப்புறம் அப்படியே யூட்டன் அடித்து வந்து டிடி விட்டு வந்து திருப்பி அங்கிருந்து திமுக வந்து திமுகவுடைய நம்பிக்கை நாயகனாக, விசுவாசியாக, கொங்கு மன்றத்துடைய தளபதியாக, கரூர் சிங்கமாக, வாழும் தங்கமாக கருதப்படுவர் தான் அமைச்சர் senthil balaji. தியாக செம்மலே வா என்று அழைக்கிற அளவுக்கு அவருடைய தியாகம் திமுகவுக்கு வந்து தேவைப்பட்டது. திமுகவில் அமைச்சரான உடனே அவருடைய பழைய வழக்குகள், திமுக சொல்லி போட்ட வழக்கு தான், 2011லேருந்து 2016 வரைக்கும் அமைச்சராக இருக்கும்போது, போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும்போது வேலை வாங்கி தருவதாக கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட நபரம் ஓட்டுநராக, நடத்துனராக, பொறியாளராக வேலை வாங்கி தருன்னு சொல்லி பல கோடிகளை senthil balaji ஏமாற்றியதாகவும் அந்த பணத்தை சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாகவும் அவர் மீது வழக்கு போடப்பட்டது. இந்த வழக்கை 2021 இவர் அமைச்சராக வந்த பிறகு இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி இவர் வந்து ரத்து பண்ண வைக்கிறாரு ஊழல் வழக்கை. ஆனால் வழக்கு வருமான வரித்துறை ரெய்டு நடத்தப்படுது. ரெய்டின் தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை உள்ள வருது. அமலாக்கத்துறை அதிகாரி பெண் அதிகாரியை அபியூஸ் பண்றாங்க. அமலாக்கத்துறைகளை கோபத்துக்கு ஆளாகிறாங்க. உடனடியாக 3 நாள் ரெய்டு 6 நாள் ரெய்டா மாறுது. senthil balaji சம்பந்தப்பட்ட எல்லா இடங்களையும் துருவி துருவி விசாரித்த அதிகாரிகள் கடந்த 2023 ஜூன் மாதம் 14ஆம் தேதி senthil balaji சென்னையில் கைது பண்றாங்க. கைதின் தொடர்ச்சியாக என்ன நடந்துச்சு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருடைய மருத்துவமனைக்கு போறாரு, பேண்ட் நனையுது, அரசு மருத்துவமனை கொண்டு போறாங்க. திருப்பி தனியார் மருத்துவமனை கொண்டு போய் நெஞ்சு வலின்னு சொல்லி அறுவை சிகிச்சை செய்து திரும்பி மீண்டும் ஒரு மாதம் கழிச்சு புழலுக்கு போறாரு. புழலில் கிட்டத்தட்ட 400 நாட்கள் கழித்து 2024 செப்டம்பர் மாதம் அவருக்கு ஜாமீன் வழங்கப்படுது. கிட்டத்தட்ட விடுதலை இல்லை, அரசியலமைப்பு சட்டம் 21 படி உரிமை மீறல் நடந்திருக்கிறது. ஒரு வழக்கில் 400 நாளாக இருக்காரு, அவர் உடம்பு வேற சரியில்லைங்கிறாரு, அவர் ஜெயிலே இருந்து இந்த விசாரணை முடிய ரொம்ப நாளாகும், அது வரைக்கும் அவர் ஜெயிலில் இருக்க முடியாது. இன்னொன்று ஒரு தண்டனை கொடுக்கப்பட்ட சிறைவாசி இல்லை, ரிமாண்டு கைதி தான், அதனால் 400 நாட்கள் இருந்துட்டாரு. அதனால கருணை அடிப்படையில் உரிமை அடிப்படையில் அவருக்கு ஜாமீன் வழங்குறோம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்குது. இந்த ஜாமீன் வழங்கிய மறுநாளே senthil balaji தமிழ்நாட்டுடைய மீண்டும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை அமைச்சராக பொறுப்பேற்கிறார். உடனடியாக வித்யாகுமார் என்பவர் உச்சநீதிமன்றத்தை நாடுறாரு. அவர் ஜாமீன் கேட்டது வந்து உடம்பு சரியில்லைங்கிறதுக்காகலாம் இல்லை, ட்ரீட்மெண்ட்டுக்காகலாம் இல்லை, அவர் அமைச்சராக இருக்கார் பாருங்க, அமைச்சரானார்னா எப்படி இந்த வழக்கு நேர்மையாக நடக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. இந்த வாதத்தை அமலாக்கத்துறையும் வைக்கிறது. அவர் அமைச்சரானனால வழக்கை விசாரிப்பதில் எங்களுக்கு தொய்வு ஏற்படுது, சாட்சிகளை அவர் கலைக்க பார்க்கிறாரு, அதனால அவருடைய ஜாமீன் ரத்து பண்ணுங்கன்றாங்க. அமைச்சரவையிலிருந்து தூக்குங்கன்னு சொல்ல முடியாது, ஏன்னா தமிழ்நாடு அமைச்சரவையில் யார் இருக்கணும் இல்லைங்கிறத முடிவே தமிழ்நாடு அமைச்சர் தான் எடுக்க முடியும், முதலமைச்சர் எடுக்க முடியும். அதனால நீங்க முதல்ல அவரை வந்து ஜாமீன் ரத்து பண்ணுங்கன்றாங்க. ஆப்ப தூக்கி அடியில் வைக்கிறாங்க. உடனே உச்சநீதிமன்றம் வாத பிரதிவாதங்களை நடத்தி விசாரணைக்கு இது பண்ணி, நீங்க ஜாமீன் கேட்ட மறுநாளே, ஜாமீன்ல வெளியே போன மறுநாளே அமைச்சராக இருக்கீங்க, அப்ப அமைச்சராக தான் ஜாமீன் கேட்டீங்களா? உங்களுக்கு பதவி முக்கியமா ஜாமீன் முக்கியமா? ஜாமீன் வேணுமா பதவி வேணுமா? பதவி வேணுமா ஜாமீன் வேணுமா அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் இந்த கேள்வி எழுப்புது. ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதிக்குள்ள தமிழ்நாடு அரசு இதை முடிவு செஞ்சு எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அந்த ஏப்ரல் 28 இன்னைக்கு தான். அப்போ ஏப்ரல் 27ஆம் தேதி வரைக்கும் கடைசி நொடி வரைக்கும் அமைச்சரை பதவியை அனுபவிச்சுட்டு நேற்று மாலை ஆளுநருக்கு தங்களுடைய ராஜினாமா கடிதங்களை அனுப்பியிருக்காங்க திமுக தரப்பிலிருந்து. இந்த அமைச்சரவை மாற்றத்தில் senthil balaji வகித்து வந்த மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை மற்றும் மின்சாரத்துறை வந்து தமிழ்நாட்டுடைய இப்போதைய போக்குவரத்துறை அமைச்சராக சிவசங்கரனுக்கு போயிருக்கிறது. அதே போல இந்த மதுவிலக்குத்துறை ஏற்கனவே senthil balaji ஜெயிலில் இருக்கும்போது மதுவிலக்கை பார்த்து கொண்டிருந்த அமைச்சர், வீட்டு வசதி துறை அமைச்சர் முத்துசாமியிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டுடைய இன்னொரு அமைச்சர் மரியாதைக்குரிய ஓசி பஸ், மக்களை பற்றி நீ என்ன உனக்கு ஓட்டு போட்டு கிழிச்சியா அப்படின்னு கேட்கறது, மக்களை ஓசி பஸ்ஸுங்கிறது, நீ என்னமா எஸ்சி தானமாங்கிறது, இப்படி பேசி மக்கள்கிட்ட சேத்தால் அடி வாங்கின, சேத்துலேயும் அடி வாங்கியாச்சு சோத்துலேயும் அடி வாங்கியாச்சுங்கிற மாதிரி மூத்த அமைச்சராக, 8 முறை சட்டமன்ற உறுப்பினராக, நீண்ட பாரம்பரியம் கொண்டவராக, முனைவராக, பேராசிரியராக இருந்த பொன்முடி, திமுகவுடைய துணை பொதுச் செயலராக இருந்த பொன்முடி இந்த மாதிரியான பேச்சுகளால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களாலையும் சமூக வலைதளத்தாலையும் கடுமையான விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட்டார். இதெல்லாம் தாண்டி ஒருபடி மேலே போய் சமீபத்தில் அவர் பேசிய பேச்சுக்கள் மிக மோசமாக இழிவான பேச்சுக்கள், அருவருக்கத்தக்க பேச்சுக்கள். சைவம் வைணவம் என்பது தமிழர்களுடைய பாரம்பரியமான ஒரு ஆன்மீக சிந்தனை, வழிபாட்டு முறை, ஒரு சித்தாந்தம் அது. அதை சைவம் அப்படின்னா நமக்கு முருகன் சிவன் ஞாபகத்துக்கு வருவாங்க, வைணவம் அப்படின்னா நமக்கு பெருமாள்களும் ஆழ்வார்களும் ஞாபகத்துக்கு வருவாங்க, அதே போல தேவாரம் திருவாசகங்களும் நமக்கு ஞாபகத்துக்கு வரும், திருமறை திருமந்திரம் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அவருக்கு சைவம் வைணவம்னா படுக்கிறது ஞாபகத்துக்கு வந்துச்சு.
ஒரு விழுப்புரத்தில் நடந்த திகாவோட பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் பொன்முடி பேசாரு. பேசும்போது ஒரு காலத்தில் வந்து விலைமாதர் வீட்டுக்கு ஒருத்தன் போனான்னா அந்த விலைமாதர் கேட்டாங்களாம், சைவமா வைணவமான்னு. அது என்ன சைவம் வைணவம்? சைவம்னா படுக்கிறது, வைணவம்னா நிற்கிறது, படுத்தா 10 நின்னா 5ன்னு சொல்லி ஆபாசமாக சைவம் வைணவத்தையும் பாலியல் தொழிலோடு ஒப்பிட்டு பேசினாரு. இது ஒட்டுமொத்தமாக சோசியல் மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் media இல்லை. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு டிபேட் பண்ணுறதுக்கு 1000 செய்திகள் இருக்குது. அவங்க வந்து ஏதாவது ஒரு ஏர்போர்ட்டை நெயில் கட்டு பிடிச்சா கூட அதை கத்தி பிடிச்சாங்க, கத்தி பேசிய சீமான் பையில் கத்தி அப்படின்னு போட்டு அதை பேசுறதுக்கு தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு இன்னைக்கு பெய்டு மீடியாவாக மாறிடுச்சு. முன்னாடி பெண் வைத்து பத்திரிகையில் எழுதுனாங்க, இன்னைக்கு பெண்ணுங்கிற அமைப்பு தான் ஒட்டுமொத்தமான பத்திரிகையவே இயக்குது. சபரீசனுடைய பெண், பெண் சொல்றதுதான் தம்ப்நெயிலு, பெண் சொல்றதுதான் டைட்டிலு, பெண் சொல்றதுதான் டிபேட்டு. ஒட்டுமொத்தமான ஊடகத்தினுடைய தளபதியாக முடிசூடா மன்னனாக சபரீசன் இருக்கார். அவர் கட்டுப்பாட்டுக்கு போனதுனால ஊடகங்கள் பேசலை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பேசாத சோசியல் மீடியா பேசுச்சு. கிண்டலுக்காக வந்து Siddharth Aravindan from social media அப்படின்னு இந்தியன் டூல சொன்னாங்க. உண்மையிலே சோசியல் மீடியாங்கிறது ஒரு பெரிய மீடியமாக இன்னைக்கு மாறி அதில் போட்ட விமர்சனத்தாலையும் அதில் போட்ட கருத்து பரவல்னால மட்டும்தான் பொன்முடியின் அமைச்சர் பதவி முழுக்க முழுக்க பறிக்கப்பட்டிருக்குது. கூடுதலாக 1996 2001 வரைக்கும் பொன்முடி அமைச்சராக இருக்கும்போது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சொத்தாக தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அதிமுக ஆட்சி காலத்தில் 2001 வழக்கு போடுறாங்க. இந்த வழக்கை மீண்டும் 2006 அவர் அமைச்சரான உடனே திமுக ஆட்சிக்கு வந்தோடனே 2007 அவர் இது பண்றாரு. அப்ப அந்த வழக்கையும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய நீதிபதி அறிவிக்கிறார். திருப்பி 2007 இருந்து 2006 11 வரைக்கும் அவர் அமைச்சராக இருக்கும்போது மீண்டும் வருமானத்துறை அதிகமாக சொத்து சேர்க்கிறாரு. அந்த வழக்கையும் விசாரிக்க சொல்றாங்க. அந்த வழக்கும் நிலுவை இருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த வைணவம் சைவம் குறித்த சர்ச்சையில ஆனந்த் வெங்கடேஷ் என்கிற நீதிபதி என்ன கேட்கிறார் அப்படின்னா, தமிழ்நாடு திமுக கட்சி அவருடைய பொறுப்பை பதவியை வந்து பறிச்சுட்டாங்க, திமுக கட்சியே நடவடிக்கை எடுத்த பிறகு காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கல? அவர் பேசிய பேச்சுக்கள் வக்கரமான பேச்சுக்கள், அந்த பேச்சுக்களுக்கு காவல்துறை இதுவரைக்கும் வழக்கு பதிவு செய்து அவரை விசாரிக்காதது ஏன்? உடனடியாக தாமாக முன் வந்து வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தன்னுடைய ஆதங்கத்தை ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதிநிதியாக அவர் பேசுகிறார். இது பொன்முடிக்கு வைத்த செக்கா மாறுது. செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் செக் வைக்குது, பொன்முடிக்கு உயர்நீதிமன்றம் செக் வைக்குது.
இந்த ஊருக்கு யாரு ஒன்றிய சேர்மன் யாருன்னா இந்த அம்மா மகளிர். அதுவும் எங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, எஸ்சி தானே.
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க?
இங்கிருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்கிருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசு பஸ்ல போறீங்க.
உங்களுக்கு குடி தண்ணீர் வருதா எல்லாருக்கும்? இல்லையா? உட்காருங்க, சொல்றேன், இது சும்மா இருக்கணும். கேட்கறமுல்ல வந்து இந்த அறிகுறிகளை எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேட்கறீங்க. இந்த அறிகுறிகளை எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேட்கறீங்க.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ச்சான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னம்மா சொல்கிற இதுன்னு அது தீபம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது, நின்னுங்கன்னா 5 படுத்தா 10ன்னுச்சான்.
ஆணவத்தில் ஆடுறல்ல, உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா. அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா.
திமுக ஆட்சிக்கு வந்து நிறைய அமைச்சரவை மாற்றங்கள் நிகழ்ந்துருச்சு. அதே போல இந்த அமைச்சரவை மாற்றமும் நடந்திருக்கா அப்படின்னா இல்லை. இந்த அமைச்சரவை மாற்றத்துக்கும் ஏற்கனவே நடந்த அமைச்சரவை மாற்றத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இப்போ உதயநிதி ஸ்டாலினை வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக, துணை முதலமைச்சராக ஆக்குனாங்க. அப்புறம் ஆவடி நாசத்தில் பதவி பறிக்கப்பட்டு செஞ்சி மஸ்தான் கொடுக்கப்பட்டுச்சு. செஞ்சி மஸ்தான் வந்து திருப்பி பறிக்கப்பட்டுச்சு. திருப்பி மனோ தங்கராஜ் அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு ராஜ கண்ணப்பன் கொடுக்கப்பட்டுச்சு. உயர்கல்வித்துறை இருந்த பொன்முடியின் பதவி பறிக்கப்பட்டு கோவி செல்லின்னு கொடுக்கப்பட்டுச்சு. இப்படி ஒரு அமைச்சரவை மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் முதல் முறையாக ஊழல் வழக்கில், வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில், சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தை ஈடுபட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் கெடு வைத்து உனக்கு ஜாமீன் வேணுமா பதவி வேணுமா, பதவியில் இருந்தா நீ உள்ள இருக்கணும், ஜாமீன்ல இருக்கணும்னா நீ வெளியே இருக்கலாம். உனக்கு ஜாமீன் வேணுமா பதவி வேணுமா? அமைச்சராக இருக்கணும்னா நீ உள்ள போ, ஜாமீன் ரத்து பண்றேன். இல்லை ஜாமீன் வேணுங்கன்னா அமைச்சராக இருக்க முடியாது. ஏதாவது ஒன்று முடிவெடுத்துக்க. எனக்கு வந்து வீடு வேணும் காடு வேணும்னு சொல்லக்கூடாது. ஒன்று வீட்டு எடுத்துக்க, இல்லை காட்டு எடுத்துக்க. எனக்கு ரெண்டு பேர் இருக்கான் அண்ணன் தம்பி. வீடு முக்கியம், வீடு முக்கியம்னா வீடு வச்சுக்கோ, காடு முக்கியம்னா காடு வச்சுக்கோ. எது வேணும் நீயே முடிவு பண்ணிக்க, ஆப்ஷன் is yours அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் போட்ட போடுல ஊழல் வழக்கால இது வரைக்கும் தமிழ் இந்தியா முழுக்க பல்வேறு அமைச்சர்களுடைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது, பல்வேறு அமைச்சர்கள் மாற்றப்பட்டிருக்காங்க. ஆனால் ஒரே நேரத்தில் ஒரு அமைச்சரவையில் இது நாங்கள் திமுக ஆட்சி, அப்படிப்பட்ட ஆட்சி, இப்படிப்பட்ட ஆட்சி அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் திமுக என்னைக்காவது நாங்கள் ஊழல் செய்யாத கட்சி, நாங்கள் திமுக ஆட்சி நல்லாட்சிம்பாங்க, மக்களாட்சிம்பாங்க, மக்களுக்கு பயனளிக்கிற ஆட்சிம்பாங்க. பாலம் கட்டின ஆட்சி, நாங்கள் வந்து படிக்க வைக்கிற ஆட்சி, நாங்கள் சமத்துவ ஆட்சி, சமூக நீதி ஆட்சி, நாங்கள் சுயமரியாதை ஆட்சி, நாங்கள் பெரியார் ஆட்சி, நாங்கள் அண்ணா ஆட்சிம்பாங்க. என்னைக்கா திமுக நாங்கள் ஊழலற்ற ஆட்சி, நேர்மையான ஆட்சி, லஞ்ச லாவண்யமற்ற ஆட்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் ஊழல் வழக்கால அமைச்சரவை மாற்றம் கொண்டு வரணும்னா தமிழ்நாடு அமைச்சரவே இருக்காரு, முதலமைச்சரே இருக்க மாட்டார். எல்லாமே கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன். இந்த அமைச்சரவை மாற்றம் என்பது தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய ஊழல் காண மாற்றம். ஊழலால் குற்றஞ்சாட்டப்பட்டு நீதிமன்றம் கண்டித்து நடக்கக்கூடிய இந்த அமைச்சரவை மாற்றம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்தமான இந்த திமுக அரசு என்பது ஒரு ஊழல் அரசு, திமுக அரசு என்பது ஒரு லஞ்ச அரசு, திமுக அரசு என்பது ஒரு நேர்மையற்ற அரசு, திமுக அரசு என்பது ஒரு கரப்ஷன் அரசு, இது ஒரு கலெக்ஷன் அரசு, இது ஒரு கமிஷன் அரசு அப்படிங்கிறதுக்கான சான்று. அதிரடியாக நடக்கக்கூடிய இந்த அமைச்சரவை மாற்றத்தில் senthil balaji மற்றும் பொன்முடியின் பதவி பறிக்கப்பட்டு மரியாதைக்குரிய சிவசங்கரன் அவர்களுக்கும் முத்துசாமியும் கொடுக்கப்பட்டிருக்கு. கூடுதலாக பொன்முடியிடமிருந்து பறிக்கப்பட்ட இந்த பதவிகள், அவர் வந்து தமிழ்நாட்டுடைய வனத்துறை அமைச்சராக இருந்தார். அந்த வனத்துறை தமிழ்நாட்டுடைய இன்றைய கதர் மற்றும் பால்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ கண்ணப்பன் கொடுக்கப்பட்டிருக்கு. ராஜ கண்ணப்பன் கதர் மற்றும் வனத்துறை அமைச்சராக பொறுப்பேற்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பால்வளத்துறை அமைச்சருக்கு அவர்கிட்ட இல்லை. அப்போ அந்த பால்வளம் யாருக்கு போகுதுன்னா, தமிழ்நாட்டினுடைய ஏற்கனவே தகவல் தொழில்நுட்பம் மற்றும் பால்வளத்துறையை பார்த்து வந்த மனோ தங்கராஜ் கொடுக்கப்படுவதாக தகவல் வெளியாகிருக்கிறது. கூடுதலாக மனோ தங்கராஜ் இன்னைக்கு மாலை 6 மணிக்கு அமைச்சராக பொறுப்பேற்கிறார். அப்போ ஏன் மனோ தங்கராஜ் கொடுக்கப்பட்டிருக்கு? ஏற்கனவே பால்வளத்திலிருந்து பறிக்கப்பட்டது என்னன்னா, பால்வளம் வந்து அவரிருந்து பறிக்கப்பட்டு ராஜ கண்ணப்பன் கொடுக்கப்பட்டுச்சு. பொதுவாக அந்த அமைச்சரவை பட்டியலில் சமூக பிரதிநிதித்துவ அடிப்படையிலையும் அமைச்சரை கொடுக்கப்படணும். தமிழ்நாட்டில் வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் 9க்கும் மேற்பட்ட பேர்கள் வந்து அமைச்சராக இருக்காங்க. ஆனால் தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக நாடாராக இருக்கட்டும், முக்குளத்தராக இருக்கட்டும், கவுண்டராக இருக்கட்டும், கோணாராக இருக்கட்டும், ஆதி தமிழராக இருக்கட்டும், தேவேந்திர குல சமூகமாக இருக்கட்டும், அவங்களோட பிரதிநிதித்துவம் இல்லை என்பது ஒவ்வொரு சமூகத்தினுடைய கோரிக்கை. குறிப்பாக நாடார் சமூகத்துக்கு 2 அமைச்சர் தான் இருந்தாங்க. அதில் ஒரு அமைச்சருடைய பதவி பறிக்கப்பட்டுச்சு. அந்த பதவி இன்னொரு அதே சமூகத்தை சார்ந்த நபர் கொடுக்கப்பட்டிருக்கணும். senthil balaji பதவியை பறித்து அவர் அமைச்சர் ராஜினாமா பண்ண உடனே முத்துசாமி கொடுத்தாங்க, அதே சமூகத்தை சார்ந்த முத்துசாமிக்கு. ஆனால் மனோ தங்கராஜ் இருந்து போன அமைச்சரவை பதவி இன்னொரு நாடார் சமூகத்துக்கு கொடுக்கப்படலை என்பது நாடார் சமூக மக்களுடைய குற்றச்சாட்டு, கோரிக்கை. அப்போ தேர்தல் வேற வரப்போது, இதை வைத்துக்கொண்டு வாக்கில் ஏதாவது நமக்கு ஓட்டை விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த ஓட்டை அடைப்பதற்காக மீண்டும் அமைச்சர் பதவி பால்வளத்துறை அமைச்சராக மனோ தங்கராஜன் மீது கொடுக்கப்படுது அப்படிங்கிறது சோர்ஸ்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.